கல்வி, விளையாட்டு, ஆன்மீகம், மருத்துவம் மற்றும் அனைத்தும் ஒரே.
சுந்தரி சமேத தீர்த்தீஸ்வரர் திருக்கோவில் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம், குன்றத்தூர் வட்டம், பரணிபுத்தூரில் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறைக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ திரிபுரசுந்தரி சமேத தீர்த்தீஸ்வரர் திருக்கோவில் திருக்குட முழுக்கு நன்னீராட்டு பெருவிழா ஆவணி மாதம் பதின்மூன்றாம் நாள் ஆகஸ்ட் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை அன்று காலை எட்டு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணிக்கு மேல் ஒன்பது புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணிக்குள்ளாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினை தொடர்ந்து, பக்தர்கள் மீது தீர்த்தம் தெளித்தல், சுவாமி அலங்காரம், தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல் ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அதிமுக வின் சென்னை புறநகர் மாவட்ட மாணவர் அணி மாவட்ட செயலாளர் மற்றும் ஐயப்பன் தாங்கல் நகர கூட்டுறவு கடன் சங்கத்தின் தலைவர் டாக்டர் என். பூபதி, கோவூர் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் கிளை கழக செயலாளர் ப. சுதாகர் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழாவினை சிறப்பித்தனர். விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் இந்துசமய அறநிலையத்துறை ஆய்வாளர் த. ரம்யா, அறங்காவலர் குழு தலைவர் டி. சக்திவேல், அறங்காவலர்கள் எஸ். பாபு, ஆர். மாலா, கும்பாபிஷேக விழா குழுவினர் மற்றும் ஆலய நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். கும்பாபிஷே விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் எஸ். தர்மலிங்கம் முதலியார் குடும்பத்தினர் சார்பாக குமார் தர்மலிங்கம், கலைவாணி, கே. முரளி, கே. முகுந்தன் மற்றும் பரணிபுத்தூர் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், திருக்கோயில் உபயதாரர்கள் மற்றும் பரணிபுத்தூர் கிராம பெருமக்கள் வரவேற்று அன்னதானம் வழங்கினர்.